சிட்டகாங் ஆயுத கிடங்கு வழக்குடன் தொடர்புடைய பெண் விடுதலை போராளி kalpana datta அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வங்கதேசத்தில் சிட்டகாங்கில் புர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவங்க இவங்க. கல்கத்தாவில் பெதுன் கல்லூரியில் பட்டப்படிப்பு, அறிவியல் பட்டப்படிப்பில் சேர்றாங்க. கல்லூரியில் பிரபல சுதந்திர போராட்ட வீராங்கனைகளாக இருந்த வீணா தாஸ், பிரீத்தி லதா வதேதர் இவங்கெல்லாம் இடம்பெற்றிருந்த சாத்ரி சங்கா என்ற ஒரு மாணவியர் அமைப்பு, அது ஒரு புரட்சிகரமான அமைப்பு. அதில் வந்து இந்த கல்பனா தத்தாவும் இணையிறாங்க. சூர்யா சென்னோட தலைமையில் இயங்கி வந்த இந்திய குடியரசு இராணுவம் அப்படிங்கிற புரட்சிகர குழு ஒன்று இருக்குது. அதில் வந்து இவங்க உறுப்பினராக சேர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினெட்டில் சிட்டகாங் ஆயுதப்படை தளம் தாக்கப்பட்டது. அதில் இவங்களோட பங்கு ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கைது பண்ணுறாங்க. சூர்யா சென், கல்பனா தத் ரெண்டு பேரையும் கைது பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுது. புரட்சியாளர்களை விடுதலை செய்ய கோரி நாடு முழுவதும் வந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க. காந்தி, தாகூர் இவங்களோட முன்னெடுப்பாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. கல்பனா தத் எந்த கட்சியினால் ஈர்க்கப்பட்டார் அல்லது எந்த கட்சியில் இணைந்தார் அப்படின்னா கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. வாழ்க்கை வரலாறு நூல் ரொம்ப முக்கியமானது. சிட்டகாங் ஆர்மரி ரைடர்ஸ் ரெமினிசன்ஸ் என்பது இவங்களோட வாழ்க்கை வரலாற்று நூல். கேலே ஹம்ஜி ஜான்சே, சிட்டகாங் என்ற பெயர்களில் இவங்களோட வாழ்க்கை வரலாறு திரைப்படங்களாக்கப்பட்டது. இவங்களோட மறைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பிப்ரவரி எட்டு.